ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஆனியன் சாப்பர் வந்து ரிப்பேர் ஆகிட்டா அதை எப்படி ரிப்பேர் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா அதை பாருங்கள், இந்த மாதிரி ஆகிருக்கு. இந்த மாதிரி லூஸ் ஆனாலும் சரி, அண்ட் வந்து அந்த கயிறு அறந்துட்டாலும் சரி, எதாக இருந்தாலுமே வந்து இதே மாதிரி மெத்தடில் தான் பண்ணணும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மூடியில் பார்த்திங்கன்னா மூணு சைடு மூணு சைட்லேயே வந்து மூணு லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. மூணு சைடு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து எந்த சைடு வந்து உங்களுக்கு கழட்ட வருதோ, எந்த சைடு வந்து கழட்ட வருதோ அந்த சைடு பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா கத்தி இல்லை சிசர் அந்த மாதிரி ஏதாவது ஷார்ப்பான ஒரு பொருள் வச்சு அதில் எந்த சைடு கழட்ட வருதுன்னு பார்த்துட்டு அது உள்ளே விட்டிங்கன்னா கேப் மாதிரி இருக்கும் லைட்டாக. அந்த கேப்பில் வந்து உள்ளே விட்டு அப்படியே நீக்குனா என்ன ஆகும்னா அந்த பிளேட் வந்து கழண்டு வரும். அந்த மாதிரி வந்து ஒரு சைடு கழட்டிட்டு இன்னொரு சைடும் அந்த மாதிரி கழட்டும். ஒரு சைடு கழட்டினாலே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும். அந்த மாதிரி க மொத்தமாக வந்து கழட்டிடுங்க. ஒரு சில சாப்பரில் பார்த்திங்கன்னா மேலே மூணு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க அந்த பிளேட் மேலே. அந்த ஸ்க்ரூவை வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நீங்கள் கழட்டினீங்கன்னா வந்துடும். ஒரு சிலதெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சைடு நீங்கள் தூக்குனீங்கனாலே மற்றது எல்லாமே வந்துடும். கழட்டினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உள்ளே இந்த மாதிரி தான் இருக்கும். நான் அந்த கையில் வச்சுருக்கேன் பார்த்திங்களா ஒயிட் கலரில், அது வந்து அது மேலே வச்சுருப்பாங்க கேப் மாதிரி. அதை எடுத்துகிட்டு அதில் டஸ்ட் இருக்கும். நம்ம என்ன தான் கழுவி வச்சாலுமே ஏதாவது டஸ்ட்டு அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அது வந்து லைட்டாக துணி வச்சு தொடச்சிட்டு மேலே அந்த கழட்டுறோம் இல்லையா, அந்த பிளேட்டையும் வந்து துணி வச்சு தொடச்சிடலாம். உள்ளே ஏதாவது டஸ்ட் ஏதாவது இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த மாதிரி கழட்டும் போது மட்டும்தான் இதை க்ளீன் பண்ண முடியும். அதனால் உள்ளே வந்து தொடச்சிட்டு அதை வச்சுடுவோம் நம்ம. அதை வச்சதுக்கப்புறம் இந்த மூடி எடுத்திங்கன்னா அதில் ரெண்டு சின்னதாக நாப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கீழே விழுந்திருக்கு இல்லையா, அந்த நாப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து ரெண்டு இருக்கும். அது ரெண்டு சும்மா அப்படியே க கையில் எடுத்தாலே வந்துடும். அது ரெண்டுத்தையும் வந்து கழட்டி வச்சிடலாம். கழட்டி அது வேணும், அதை வந்து நம்ம பத்திரமா வச்சுப்போம். அதை கடைசியாக போடணும். அது பத்திரமா ஓரமாக வச்சுட்டு இப்போ பாருங்கள், கீழே வந்து அந்த நம்ம இழுப்போம் இல்லையா, அதுக்கு போயிடுவோம். என்னோடது வந்து பார்த்திங்கன்னா லூஸ் ஆகிருக்கு. அதனால் வந்து அந்த நாட்டு எல்லாமே அதிலே இருக்குது. ஒரு சிலருக்கு அறுந்துருக்கும் இல்லையா, அறுந்ததை வந்து எடுத்துடுங்க. இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி அந்த முடிச்சுக்குள்ளே வந்து அந்த மூடி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்துட்டேன், அதனால தான் உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போ அந்த இடத்துல இருக்குன்னு. அதை வந்து நீங்கள் எடுத்துடுங்க. எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி அதில் வந்து லூஸ் ஆனதெல்லாம் அந்த முடிச்சு அப்படியே இருக்குது. அந்த முடிச்சை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணுற பாருங்கன்னா, கட் பண்ணிவிட்டு அந்த நூல் வந்து வெளில வந்துடும். அது வெளியில் எடுத்துகிட்டு அதை வந்து நாபை வந்து அந்த கையில் இழுக்கிறத வந்து தனியாக வச்சுடுவோம். வச்சுட்டு பார்த்திங்கன்னா இப்போ உள்ளே இருக்க இந்த மூடியில் வந்து அது ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றி இருக்கும். அதை வந்து நம்ம சுற்றி இருக்கிறத வந்து கழட்டிட்டு இந்த இடத்துல ஒரு நாட் போட்டிருக்கோம் இல்லையா, அதையுமே கழட்டி எடுத்துடுவோம். எடுத்துகிட்டு இதுக்கு மேலே வந்து இந்த ஒயிட் கலரில் கொடுத்துருப்பாங்க ஒன்று, அதை பிடிச்சி இழுத்திங்கன்னா இது தனியாக வந்துடும். அந்த ஒயிட் கலரையும் அந்த சின்னதாக இருக்கு இல்லையா, அதை தனியாக வச்சுட்டு இதையும் இப்படி எடுத்து வச்சுக்கோங்க.
வச்சதுக்கப்புறமா இது என்ன பண்ணணும்னா, இதில் வந்து நாட் நான் ஆல்ரெடி இருக்குது, அந்த நாட்டே போட்டிருக்கேன். அப்படி உங்களுக்கு அருந்ததாக இருந்ததுன்னா நீங்கள் வேறு புது கயிறு, அந்த அருணா கயிறு, கருப்பு கயிறு இருக்கு இல்லையா அது, இல்லை உங்களுக்கு திக்னஸாக எந்த கயிறு இருக்கோ அந்த கயிறு எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல லாஸ்ட்டில் ஒரு இடத்துல முடிச்சு போட்டுடுங்க. நான் அந்த முடிச்சு காமிச்சேன் இல்லையா, அந்த முடிச்சு போட்டுட்டு இதுக்குள்ளே ஒரு ஹோல் இருக்கும், அந்த ஹோல்குள்ளே விட்டுட்டு நீங்கள் சிசரோ இல்லை கத்திரிக்கோலோ ஏதாவது வச்சு இழுத்திங்கன்னா அப்படியே லைட்டாக வெளில வரும். அது இழுக்கிறதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. விட்டுட்டு இப்போ இழுத்துடுங்க. ஃபுல்லாக இழுத்துட்டிங்கன்னா அந்த லாஸ்ட்டு நம்ம போட்டு முடிச்சிருக்கு இல்லையா, அது வந்து அந்த இடத்துல நிற்கும். அந்த முடிச்சில் வந்து ஸ்டாப் ஆகிடும். அது அங்கேயே தான் இருக்கணும். அந்த முடிச்சு வந்து கொஞ்சம் பெரிய முடிச்சாவே போட்டுருங்க, நல்லா திக்காக. அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணும்போது பிடிச்சி இழுத்தோம்னா சப்போஸ் ஒரு சில டைமில் வந்துடும். எனக்கு வந்து நான் சின்ன முடிச்சாக போட்டதால தான் வந்துச்சு, வந்துட்டு லூஸ் ஆயிடுச்சு. அதனால நான் திரும்பவும் பண்ணியிருக்கேன். அந்த முடிச்சால் அங்கே லாக் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம சுற்றணும். அந்த சைடில் அப்படி நம்ம எப்படி நூல் சுற்றுவோம் அந்த மாதிரி வந்து ஒரு நாலு சுற்று இல்லை அஞ்சு சுற்று, அந்த நீங்கள் எவ்வளோ நீளம் எடுத்திருக்கீங்களோ கயிறு அந்த அளவுக்கு. கயிறு வந்து ரொம்ப நீட்டாகவும் எடுக்கக்கூடாது, ஒரு ஒரு அடி ஸ்கேல் அளவுக்கு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதை வந்து ஒரு மூணு நாலு சுற்று சுற்றிட்டேன் நான். சுற்றிட்டு அந்த ஹோல் இருக்கு இல்லையா, அதில் வந்து இதை இப்படி வச்சிடணும். நான் வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி வச்சுட்டு இந்த அளவுக்கு வெளியே விட்டால் போதும். இது வந்து அந்த ஹேண்டிலில் நம்ம போடுறதுக்காக கீழே ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ஹோலில் வந்து நம்ம இந்த நூலை வெளியில் எடுக்கணும். உள்ளே விட்டு அந்த நூலை வந்து நம்ம வெளியில் எடுக்கணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து அதை லைட்டாக திரிச்ச மாதிரி பண்ணிவிட்டு அந்த ஹோலில் உள்ளே விட்டுட்டு அப்படியே என்னால் எடுக்க முடியல, எடுத்து பார்த்தா எடுக்க முடியல. நான் அந்த சிசர் வச்சு தான் என்ன பண்ணேன், அப்படியே அந்த முனையில் லைட்டாக கட் கட் ஆகாத அளவுக்கு அப்படியே முனையில் வச்சு இழுத்த உடனே அது வெளியில் வந்துருச்சு. பாருங்கள், நான் ரெண்டு இது பிடிச்சி அப்படியே இழுக்கிறேன்னா அது வெளியில் வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த ஹேண்டில் எடுத்து அந்த க்ரீன் கலர் ஹேண்டில் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அந்த ஹோல்குள்ளே இந்த பிளாக் கயிறு வந்து நம்ம விடணும். இப்போ பாருங்கள், இது கரெக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லென்த்து வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கிட்டு இப்போ இந்த க்ரீன் கலர் ஹேண்டிலை எடுத்து இதை லைட்டாக அப்படியே நம்ம திரிச்ச மாதிரி அந்த நூல் உள்ளே போகணுன்றதுக்காக கரெக்டாக வந்து நம்ம திரிச்ச மாதிரி பண்ணிவிட்டு பாருங்கள், பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம உள்ளே விடணும். அது வந்து கரெக்டாக இங்கே ஃபிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி அந்த லூஸ் இல்லாமல் அதை நம்ம வந்து இதை உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா திரித்து இதுவுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நமக்கு நார்மல் கயிறுனா அப்படியே உள்ளே போயிடும். இது வந்து அருணா கயிறு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், கருப்பு அருணா கயிறு. அதுன்னும் போது அந்த உள்ளே ஒன்று வெளியே ஒன்றா வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். நம்ம வந்து கரெக்டாக பார்த்து திரித்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது சின்ன ஹோலாக இருக்கும். உள்ளே விட்டுட்டு இதுலுமே நான் அப்படி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த சிசர் எடுத்து நம்ம அந்த மொனை இருக்குங்க இல்லையா, இல்லை உங்கள்கிட்ட வந்து நோஸ் பிளேயர் அந்த மாதிரி இருந்தால் அதை வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். மொனையில் வந்து விட்டுட்டு நம்ம அதை பிடிச்சி இழுக்கணும். லைட்டாக வந்து கட் ஆகாத அளவுக்கு இழுத்தோம்னா இப்போ வெளியில் வந்துருச்சு பாருங்கள். வெளியில் வந்ததுக்கப்புறமா இந்த க்ரீன் கலரு ஹேண்டில் எடுத்து நம்ம அதில் செட் பண்ணிடணும். கரெக்டாக அதில் செட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் திருப்பி விட்டுக்கோங்க. ஆனால் வந்து இதை செட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நூல் வெளியே இழுத்திங்க, இழுத்து தான் நம்ம நாட் போட வேண்டியது வரும். இப்போது நான் அதில் உங்களுக்கு இப்போ காமிச்சிருப்பேன் பாருங்கள். இப்போ நான் இழுத்துட்டேன்னா அந்த நூலை வந்து கொஞ்சம் இழுக்கிறேன். நான் இழுத்துட்டு இந்த முனையில் வந்து நம்ம ஒரு நாட் போடணும். இப்போது இதுவுமே கொஞ்சம் ரொம்ப பெருசாக போடணும்னு இல்லை, இது அது உள்ளே செட் ஆகிற அளவுக்கு நம்ம ஒரு நாட் போட்டால் போதும். அது பாருங்கள், நான் போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு நாட்டு போட்டுட்டு இப்போ வந்து நம்ம அதை உள்ளே இழுக்கணும். இழுத்து அந்த ஹோலில் வந்து இந்த நாட்டை வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணுற மாதிரி அது உள்ளே இன்செர்ட் பண்ணிடணும் நம்ம. இப்போ பாருங்கள், நான் இழுத்துட்டேன்னா அந்த ஹோலை வந்து அதை உள்ளே நம்ம தள்ளிட்டு அந்த மூடி ஒன்று இருக்கும் இல்லையா, அதுலேருந்து நம்ம எடுத்தோம் இல்லையா, நான் காமிச்சேன்ல சின்னதாக ஒரு க்ரீன் கலரு, அதை வந்து நம்ம அதில் செட் பண்ணிடணும். அதில் போட்டுட்டோம்னா அதை நம்ம அந்த நாட் போட்டிருக்கிறது வந்து தெரியாது, அதுக்காக தான் அது. அதை உள்ளே செட் பண்ணிட்டு இப்போ அது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம கரெக்டாக இங்கே செட் பண்ணிக்கணும். கரெக்டாக அந்த கேப் நூல் எதுவுமே இல்லாமல் செட் பண்ணிவிட்டு இந்த குட்டி நாப் சொன்னேன் இல்லையா, இதை வந்து அந்த ரெண்டு சைட்லேயும் அது வந்து தெரியும் உங்களுக்கு போடும்போதே வந்து செட் ஆகும். திருப்பி வந்து நம்ம இந்த சைடும் அந்த சைடும் வந்து கரெக்டாக அதை செட் பண்ணணும். அது ஒன்றுமே இல்லை, சும்மா அந்த இடத்துல வைக்கணும் அவ்வளோதான். ஆனால் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து கீழே விழுந்துருச்சுன்னா நம்ம சாப் பண்ணும்போது சாப்பே ஆகாது. ரெண்டு சைடு இந்த மாதிரி கரெக்டாக வச்சிடணும். வச்சுட்டு இந்த ஒயிட் கலர் இருக்கு இல்லையா, இதை எடுத்து மேலே இப்படி வச்சிடணும், அவ்வளோதான். வச்சிட்டோம்னா இப்போ எல்லாமே முடிஞ்சு போச்சு. இது வந்து நம்ம கரெக்டாக ஓரளவுக்கு இது வந்து லூஸ் இல்லாமல் கொஞ்சம் இதிலே நம்ம செட் பண்ணிக்கணும். அந்த நாபை வந்து நம்ம கரெக்டாக வைக்கணும். அதை கரெக்டாக வைக்கலன்னா திரும்ப வந்து நம்ம கழட்டிட்டு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கரெக்டாக செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த ஒயிட் கலர் போட்டுட்டு இந்த மூடியும் போடணும். இப்போ எடுத்து மூடி அந்த லாக்குக்கு நேராக எந்த லாக் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்து கரெக்டாக அந்த லாக்குக்கு நேராக வச்சு அதை கையில் ப்ரெஸ் பண்ணி விட்டுடணும். இது வந்து கரெக்டாக லாக்குக்கு நேராக வச்சு நீங்கள் மூடியை ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வைக்கும்போது நம்ம தப்பாக வச்சிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், நம்ம ஆனியன் போட்டு இழுக்கும்போது கட் ஆகிடும். அதனால் நம்ம கரெக்டாக லாக் பார்த்து வந்து அதை செட் பண்ணிக்கணும். எனக்குமே நான் கரெக்டாக செட் பண்ணாமல் விட்டுருக்கேன் பாருங்கள், நான் அதை கவனிக்கலை. இந்த இடத்துல செட் பண்ணாமல் விட்டுருக்கேன் இல்லையா, அது வந்து கழண்டுருச்சு எனக்குமே. நான் வந்து அதுக்கப்புறம் சரி பண்ணி போட்டேன். இப்போ பாருங்கள், அந்த ஹோலில் வந்து நம்ம போட்டிருக்கோம்ல நாட்டு, அதில் அந்த லாக் போ மூடி போடணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த லாக் அந்த நாட்டை வந்து உள்ளே வச்சுட்டு இந்த லா மூடியை வந்து அதில் போட்டு நம்ம அழுத்திட்டோம்னா அது உள்ளே போயிடும். இப்போ பாருங்கள், கரெக்டாக இந்த மாதிரி இருக்கா. நான் அது வந்து எனக்கு கழண்டுருச்சு, இன்னொரு வாட்டி நான் போட்டு கரெக்டாக லாக் பண்ணேன். இப்போ பாருங்கள், நல்லாமே வந்து கரெக்டாக போயிட்டு வருதா. நம்ம சாப் பண்ணும்போது எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி கரெக்டாக வருதுங்களா. இப்போ நான் இதுலேயுமே போட்டு உங்களுக்கு சுற்றி காட்டியிருக்கேன் பாருங்கள். உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஆனியன் எதுவுமே போட்டு இது பண்ணலை, ஆனால் நார்மலாக அப்படியே பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ சுற்றுது பார்த்தீங்களா, அப்படி நம்மளுக்கு கரெக்டாக வந்து கரெக்டாக வந்து அது சுற்றும்.
இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.